மலைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகுது. பூ அவ்வளோ உத்தரம் இருக்குது. ஸ்கூல்லேருந்து கீழே விழும், அதில் வச்சு விளாடுவோம். என்னதான் கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருந்தாலும் ஆனால் அதுக்கான பிக்கப் இல்லை, ஃபிக்ஸட் ஆகிடுச்சு. இவ்வளோதான் நான் உங்களுக்கு பிக்கப் தருவேன். தோசை வாங்கி விட்டேன். ஃபாஸ்டேக்லேயும் மணிக்கணக்காக நின்றுக்காந்தா அப்புறம் எதுக்கு அது FASTag? Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து தூங்கலான்னு சொல்லிட்டு தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். அதாவது நைட்டு ஒரு 12 மணி இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா 6:30 மணி ஆகுது. விடிஞ்சே போச்சு நல்லாவே. ரைட்டு வாங்க கிளம்பலாம். இங்கேருந்து எங்கேருந்து எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாக்பூரில் லோடு ஏற்றிக்கிட்டு Chennai போயிட்டுருக்கேன். ஹார்பரில் இறக்க ஆயில் பேரல் லோடு இது. ரைட்டு வாங்க கிளம்பலாம். இங்கேருந்து அப்படியே நேராக போனோம்னா அதங்கி அப்படியே ஒங்கோல் அப்படியே போயிட்டுருக்க வேண்டியது தான். வாங்க, ஆனால் தனியாக வந்து தனியாக போயிட்டுருக்கேன், கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டினேன். சரி ரைட் வாங்க கிளம்பலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்கேன், வேக்கம் ஏறட்டோன்னு. பாருங்க இடம். இது வந்து மிளகாய் செடி போட்டு இப்போ எல்லாம் காய வச்சு எடுத்துகிட்டு வேறு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கங்கே வந்து ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக வாழைத்தோப்பு. டயர் ஒரு ரவுண்டு செக் பண்ணும். நைட்டே பார்த்துட்டேன். இருந்தாலும் கல் மேலே நைட்டில் வந்து நிற்கும் போது எங்கே தான் நிப்பாட்டுறோன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இது வேறு ஈரமாக இருந்தது இடமே. கல் கல்லாக இருக்குங்க பாருங்கள். இது ஒரு கல் கரெக்டாக எவ்வளோ கார்னரில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கும் பாருங்கள். தாபாவில் டீ இருந்தால் டீ குடிச்சிட்டு போகலாம். மக்களே சாப்பிட்டுட்டு படுத்தேன். ரைஸ் கேட்டால் ரைஸ் இல்லைன்ட்டாங்க, சப்பாத்தி தான் இருந்தது. சரி கிடைச்சது போதுன்னு வாங்கி சாப்பிட்டேன். பையா சாயா டீ வந்து சூடு தான் கம்மியாகுது. டீ நல்லா இருந்தது, சூடு தான் கொஞ்சம் கம்மி.
எல்லாம் உழுது வச்சுருக்காங்க. அடுத்து என்ன போடுவாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். மலைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகுது. வெட்டி வெட்டி எடுக்கிறாங்க. போகும்போது தனியாக போன மக்களே, வரும்போதும் தனியாக தான் வரேன். கூட யாருன்னா இருந்தால் கொஞ்சம் பேச்சு துணைக்கு நல்லா இருக்கும். ஆனால் வாய்ப்பு இல்லை. அதுக்கும் கூட இன்னொரு வண்டி இருந்தால் கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். வண்டியும் இல்லை. நைட்டு ஒரு கம்பெனி டிரைவர் ஒருத்தரை பார்த்தேன். அவர் தான் என்னை எழுப்பி விட்டுட்டே போனார். ஏ ஏந்துடா விடிஞ்சிருச்சுடா அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ டயர்டு. நாக்பூரில் வண்டி எடுத்து இங்கே வந்து சேர்ந்தது வரைக்கும் ஒரு 3 மணி நேரம் தான் மக்களே. 3லேருந்து 4 மணி நேரம் தான் இடையில நிப்பாட்டிருப்பேன். மற்றபடி வண்டி ஓட்டிக்கிட்டு தான் வந்தேன். அவ்வளோ டயர்டு. இங்கே வந்து தான் ஒரு 5 மணி நேரம் கணக்கு பண்ணால் இருக்கும், 6 மணி நேரம் இருக்கும் ரெஸ்ட் எடுத்தது முழுசாக பார்த்தீங்கன்னா. மற்றபடி டிரைவிங் தான் ஃபுல்லாக. அப்படியே போயிட்டே இருக்கேன். வா வான்னு வா, நேராக வந்துக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அப்படி என்னால் முடிஞ்ச வரைக்கும் போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற Chennai க்கு கூட போயிடலாம். எங்கன்னா இடையில மட்டும் ஒரு சின்னதாக பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போகலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தோட்டம். இடம் பார்க்கறதுக்கு காலையிலே நல்லா அருமையாக இருக்குது. சின்ன சின்ன மலைகள், இயற்கையாக விவசாயம் பண்ணுற இடம். மக்களே, சிட்டிக்குள்ளாரேருந்து யாருன்னா பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி இடம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இதுதான் மக்களே நான் அதிகபட்சமாக ஓட்டுற வேகம். அதாவது 50லேருந்து 60 இதுக்கு இடையில தான் ஓட்டுவேன். அதுக்கும் கம்மி 50 கம்மி ஓட்டினா சென்டர் ஜாயிண்ட்டு ஒரு மாதிரி சவுண்டு போட்டுக்கிட்டு உதறிக்கிட்டே வரும். அதனால் 50லேருந்து 60 வரைக்கும் மெயின்டைன் பண்ணி ஓட்டிகிட்ருக்கேன். Chennai இன்னும் 361 கிலோமீட்டர் இருக்குது மக்களே. அதங்கி வந்து 14 கிலோமீட்ரு. இந்த மரம் பாருங்களேன், பூ அவ்வளோ உத்தரம் இருக்குது. இதோ ஒன்று. இதெல்லாம் சின்ன வயசில் எங்கள் ஸ்கூலில் இருக்கும் இந்த மரம். ஸ்கூல்லேருந்து கீழே விழும், அதில் வச்சு விளாடுவோம். பூ அது ஒரு நகத்தில் ஒட்டினா கொஞ்சம் நகமே பெருசாக தெரியும் அது பார்க்கும்போது.
இந்த ரோடு 2 டயர் போன தடம் மட்டும் தெரியுது பாருங்க. இந்த இடத்துல மட்டும் வண்டி போகும்போது கொஞ்சம் நெளியும். அதாவது நம்ம என்னதான் ஸ்டெடியாக பிடிச்சாலும் அந்த இடம் மட்டும் ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டே போகும். காலையிலே கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இல்லைன்னா அந்த ஊரே ஒரே கூட்டமாக தான் இருக்கும். என்னதான் கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருந்தாலும் ஆனால் அதுக்கான பிக்கப் இல்லை. ஃபிக்ஸட் ஆயிடுச்சு, இவ்வளோதான் நான் உனக்கு பிக்கப் தருவேன்னு. அடுத்த கியர் சேஞ்ச் பண்ணால் வண்டி சுத்தமாக அடங்கிடும். இதுலேயே ஏறட்டும்.
லெஃப்டில் கீழே போனால் ஒங்கோல் ஊருக்குள்ளே போகலாம். நம்ம நேராக அவுட்ரு பைபாஸில் போனோம். இந்த அவுட்டரில் போகிறதுல ஒரு தொல்லை என்னன்னா, இப்போது தலைவர் வந்து நிற்கிறாரா என்ன ஏதுன்னு தெரில. ஆர்டிஓ ஒன்று அவுட்டர் ரோட்டில் வந்து நிற்பாங்க, அப்படி இல்லைன்னா டோல்கேட்டு. இந்த ரெண்டு இடத்தையும் பார்க்கணும். இருந்தால் 300 ரூபா போச்சு, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. மக்களே, ஊர் அதாவது இந்த அவுட்டர் ரோடு போடாததுக்கு முன்னாடி ஊருக்குள்ளே போய் போவோம். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் கேட்போம், ஆள் ஆர்டிஓ இருக்காரா இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று வண்டி நிப்பாட்டி கேட்போம், இல்லைன்னா லைட்டு மூலியமாக சிக்னல் குத்து கேட்போம். ஏன்னா கரெக்டாக வேமண்டாண்டே நிற்பாங்க. அப்படியே வந்து வண்டி வந்துன்னா வண்டியை மடக்கி நேராக வேமெண்ட்டில் எடை போட்டு ஓவர் இருக்கா ஓவர் இல்லையான்னு பார்த்துட்டு, ஓவர் இருந்துன்னா கேஸ் போடுவாங்க, ஓவர் இல்லைன்னா காசு மட்டும் வாங்கிட்டு விட்டுருவாங்க. அவுட்ரு ரோடு போட்டதுக்கப்புறம் இந்த ரோடு ஃப்ரீ ஆகிடுச்சு. அதனால் அவுட்ரு ரோட்டில் வந்து நிற்பாங்க. அப்படி இல்லைன்னா டோல்கேட்டு. அவங்களுக்கு எப்பயுமே டோல்கேட் தான் கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். மக்களே, இந்த ஏரியாவோட இந்தியன் ஆயில் IOCL இது இங்கே இருக்குது. பாருங்க, IOCL board. இங்கே தான் வந்து பெட்ரோல் டீசல் பிடிக்கிறாங்க. இந்தியன் ஆயிலோடது. இது வந்து பாரத் பெட்ரோலியம் அதோட இது. அதாவது நம்ம ஹார்பரில் போயிட்டு பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, இல்லை வெளியே ரிலையன்ஸு அந்த மாதிரி போய் பிடிக்கிறோம்ல, அந்த மாதிரி இங்கே ஒங்கோலுக்கு. Chennai யில் இந்தியன் ஆயில் IOCL எங்கே இருக்குது? இது கான்காடு பக்கத்தில் இருக்குது. இடம் தண்டையார்பேட்டையா நான் சரியாக தெரியல, அந்த இடத்துல தான் இருக்குது.
மக்களே, உங்கள் டோல்கேட் அது இருக்குது, ஆப்போசிட்டில் டிஃபனு. இங்கே ஏன் நிப்பாட்டிருக்கேன்னா நல்ல வேளை ஆர்டிஓ கிடையாது. போயிட்டு டிஃபன் எதனா சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். ஏன்னா ஆப்போசிட்டில் போகும்போது அந்த ரோட்டில் போகும்போது சாப்பிடுவோம், நல்லதாக இருக்கும். அதனால் அங்கேயே சாப்பிட்டுட்டு போகலாம். இந்த ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு தான் பார்க்குறதா இருக்குது அவ்வளோ தூரம். ஓடு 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 ஓடு. இதான் கண்டெய்னர் வண்டி டிரைவருங்க நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அது பாருங்க லைனாக நிற்கிது பாருங்க. தோசை வாங்கி விட்டேன். க்ரௌடு நிறையா இருக்குது. சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் மக்களே. அங்கே சாப்பிட்ற இடத்துல பார்த்தீங்கன்னா போலீஸ் நிறையா பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அக்யூஸ்டெல்லாம் கூப்பிட்டு வந்து எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் வேனில் ஏறி போனாங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க, எதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணுதுங்களோ தெரியல. தலைவர் யாருன்னா நிற்பாங்களான்னு பார்த்துட்டு வந்தேன். நல்ல வேலை யாரும் நிற்கல. பாருங்க, இந்த டோல்கேட்டில் 3 லைனை வந்து காருக்குன்னு வச்சு மூடி வச்சிட்டாங்க. மீதி 3 லைனு வந்து லாரிக்கா. எவ்வளோ தூரம் நிற்கிது பாருங்க லாரி. காருக்கு வண்டியே இல்லை, லாரிக்கு மட்டும் 3 லைனு போட்டால் இவ்வளோ தூரம் நிற்கிது லைன் மட்டுமே. சாப்பிட்டுட்டு ஒரு 30 கிலோமீட்டர் கூட வரல, அதுக்குள்ளே கண்ணில் தூக்கம் சொக்குது. காலையில் சாப்பிட்டாதான் மக்கள் தூக்கமே வருது. ஆனால் வண்டி ஓட்டும் போது லைட்டாக தூக்கம் சொக்குது. சரி டைம் இருக்குது, சரி ஏன்னா பாரிங்க பார்த்து ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு தூங்குவோன்னு படுத்தனா தூக்கமே வர மாட்டேங்குது. எறாவோட ஃபேக்ட்ரி இருக்குது. இறால் மீன் இல்லை, அதோட வாசனை பயங்கரமாக அடிக்குது.
மக்களே, வேறு ஒரு வந்தே பாரத் போகுது. வெறும் 8 பெட்டி தான் இருக்குது. லோக்கல் வந்தே பாரத்தா ஸ்லோவாக போகுது. இதோட டாப் ஸ்பீடு 160ன்னாங்க. ஆனால் இது 160லாம் போகிற மாதிரி தெரில. இப்போ சொல்லலை, எப்பயுமே ஒரு 2-3 தடவை பார்த்துருக்கேன். அப்பயும் பரவாயில்ல, இந்த மாதிரி ட்ரெயின் கூட விட்டு நம்ம ஊருக்கு கொஞ்சம் டெவலப் பண்ண மாதிரி தெரியுதா. வெளிநாடுகளில் புல்லட் ட்ரெயின் ஓடுது, அது மாதிரி இது பார்க்குறதுக்கு கொஞ்சம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா மாங்காய் தோப்பு. சீசன் முடிஞ்சிருச்சு போல். கொஞ்சம் Video கொஞ்சம் நான் மாதத்துக்கு முன்னாடி பார்த்த இந்த வீடியோவில் ஃபுல்லாக இருந்திருக்கும், லைன் ஃபுல்லாக கடையாக இருந்திருக்கும். இப்போ ஒரு கடையும் இல்லை, ஏன்னா மாங்காய் இல்லை. சீசன் முடிஞ்சு இது பண்ணாலும் ஆனால் கடைகளில் ஒரு சில கடைகளில் மாங்காய் இருக்குது. ஆனால் அது மட்டும் எப்படி விற்கிறாங்கன்னு தெரியலையே. வேறு கிலோமீட்டர் கணக்கில் நீண்டு இருக்கும். இப்போ நம்ம 4 கடை அதான் இருக்குது. அதுவும் மாங்காய் காய் மாதிரியே இருக்குது, எதுவும் பழமாக இல்லை. கடைசி ஸ்டேஜ், அதாவது இதுக்கப்புறம் அடுத்த சீசன் தான்ன்ற ஸ்டேஜில் இருக்குது. பாருங்க, கல் விற்கிறாங்க, கல்லும் குடிக்கிறாங்க. ஆனால் இப்போ வாங்குறது வேஸ்ட்டு தான். விடியும் காலையில் இறக்கிட்டு வருவாங்க பாருங்க, அப்போ வாங்கணும். எல்லாம் நொங்கும் வச்சுருக்காங்க, ஆனால் எல்லாம் முத்தனா மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு வேளை சும்மா கல் இருக்குதுன்னு காட்டுறதுக்காக வெட்டி வச்சுருக்காங்களோ என்னமோ பாருங்க. ஆனால் அதை வெட்டி கொடுக்குற மாதிரின்னா அங்கே அந்த ஓடு அதெல்லாம் கடற்கல்ல வெட்டினதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே இல்லை, சும்மா வச்சுருக்காங்க. காருக்கு 3 லைனு கொடுத்துருக்கான், ஆனால் அதில் வண்டியே கிடையாது. லாரிக்கு 3 லைன் கொடுத்துருக்கான், ஆனால் வண்டி நிற்கிது. கண்ணு வேற ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டே போகுது மக்களே, தூக்கம் வரா மாதிரி. ஃபாஸ்டேக்லேயும் மணிக்கணக்காக நின்றுக்கந்தா அப்புறம் எதுக்கு அது ஃபாஸ்டேக்?
முடியல மக்களே, ரொம்ப டயர்டாகவும் இருக்கு, ஒரு பக்கம் தூக்கம் வர மாதிரியே இருக்குது. பார்ப்போம், எங்கன்னா போய் நிற்கலாம் கொஞ்ச நேரம். இங்கே டோல்கேட்லேயே நிற்கலாம், ஆனால் தேவையில்லை டோல்கேட் வேணாம். திடீர்னு நான் வந்து கார் எடுத்துகிட்டு வந்து நின்றுக்கிட்டு வசூல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் முன்னே போயின்னு மக்களே இந்த பார்க்கிங்கில் கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவோம். ஏன்னா மரத்து நிழல்ல இருக்க மாட்டேங்குது, மொட்டை வெயிலில் தான் நிப்பாட்டணும். சரி ரைட்டு, ஓகே மக்களே, நான் கொஞ்ச நேரம் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.